வணக்கம் நண்பர்களே, இன்றைய நமது பயணம் மதுரையிலிருந்து ரயில் மார்க்கமாக ராமேஸ்வரம் செல்கின்றோம். வழி நெடுகிலும் உள்ள அழகான காட்சிகளையும் பாம்பன் பாலத்தின் காட்சிகளையும் நீங்கள்
எப்பத்தி 27 கூட.
கொஞ்ச நேரம்.
கண்டு மகிழலாம். வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
It's a beautiful place.
Yes, it is indeed.
So green and peaceful.
அங்கே பாத்ரூம் போய் பார்ப்போம். பரவாயில்ல, எதிர்பார்த்த விட நல்லா இருக்குது. நல்லா நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க. சுத்தமாக இருக்குது. நல்ல வெளித்தோட்டத்துக்கும் பார்க்க நல்லா இருக்குது.
உங்களுக்கு வந்து தண்டாக்கனே கடிப்படுவேன். மீட்டரிங் வந்து இவ்வளோ பேர்த்தாலும் பார்த்தீங்கன்னா பொண்ணை வந்து நல்லா ப்ரிப்பீட்டிங்க ஓட்ட வச்சிருக்கிறோம்.
I am review and shooting.
How much for the tea?
20 rupees, sir.
Train ஒரு ஸ்டேஷனில் நின்றுது. நாங்கள் சாப்பாடுக்கு இட்லி வாங்கிக்கிட்டோம். இட்லி, உளுந்த வடை, டீயும் வாங்கிக்கிட்டோம். டீயை ஊற்றி எல்லோரும் குடித்தோம். நல்லா இருந்தது. ஆளுக்கு 2 இட்லி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். பரவாயில்ல, எதிர்பார்த்த அளவில் நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது.
How long before we get there?
Maybe another hour. I need to get some water.
தொங்குப்புற வந்திருப்புல இரும்புல இருந்துட்டு போன மேரங்கூர் ஹாப்ல அதுக்கு அவனை பொறுத்து நம்ம ரகரமை குணமா இருத்துக்கலாம்.
ராமேஸ்வரம் ஸ்டேஷன் வந்துவிட்டது. நாம் அங்கே இறங்கி இதுக்கு அடுத்து இன்னும் பஸ்ஸில் தான் ராமேஸ்வரம் டெம்பிளுக்கு செல்ல வேண்டும். அதனால் வெளியே வந்து ஸ்டேஷனுக்கு வெளியே வந்து ஆட்டோவில் பஸ் ஸ்டாண்டுக்கு செல்கிறோம். இதுதான் bus stand, Rameswaram bus stand. இங்கிருந்து பஸ் மூலியமாக நம்ம ராமேஸ்வரம் டெம்பிளுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். நல்லா பஸ் பயணம் நல்லா இருந்தது, ரொம்ப கூட்டம் இல்லை. கொஞ்சம் தூரம் தான் இடையில ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுது. இங்கே ஆளை இறக்கி விட்டு ஆளை ஏற்றி விட்டு ராமேஸ்வரம் கோயிலுக்கு அடுத்து சென்று கொண்டிருக்கிறது. இப்போ கொஞ்சம் கூட்டம் ஏறி இருக்குது, கூட்டம் பரவாயில்லாமல் இருக்குது. கோயிலை நெருங்கி விட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கோயிலுக்கிட்ட போயிடுவோம். இன்றைக்கி கோயில் பக்கத்தில் ஸ்டே தான் பண்ண போகிறோம். நாளைக்கு தான் கோயில் உள்ளே சென்று தரிசனம் செய்ய இருக்கிறோம். பாருங்கள், கொஞ்சம் நேரம் தான். அதனால் பஸ்ஸு நல்லா ஸ்பீடாக தான் போகுது. கோயில் பக்கத்தில் வந்துவிட்டோம். இன்னொரு நிமிடங்களில் இறங்கி இந்த கோயிலை சென்றடைந்து விட்டோம். கோயில் முன்னால் உள்ள ஸ்ட்ரீட்டில் நின்று கொண்டிருக்கிறோம். இன்று ஒரு நல்ல லாட்ஜாக பார்த்து தங்கிவிட்டு நாளை கோவில் தரிசனம் செய்ய இருக்கிறோம். அதனுடைய காட்சிகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் காணலாம். நீங்கள் இதனுடைய தொடர்ச்சியை காண அடுத்த நாள் தயாராக இருங்கள்.
Bye bye.
பாபாய். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். இந்த சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.